சட்டசபை தேர்தலில் அதிமுக மாபெரும் வெற்றி பெற்று தமிழக முதல்வராக ஜூலை 30, 1977இல் பதவியேற்றார் எம்ஜிஆர் அவர்கள். தமிழகத்தின் சரித்திரத்தில் புதிய சகாப்தம் உருவான நாள் அது. அண்ணா சமாதியில் அவருக்கு அஞ்சலி செலுத்திவிட்டு விழாவுக்கு வந்தார் எம்ஜிஆர் அவர்கள். தமிழக கவர்னர் பிரபுதாஸ் பட்வாரி சென்னை ராஜாஜி ஹாலில் எம்ஜிஆருக்கு பதவி பிரமாணம் செய்து வைத்தார். அதையடுத்து அதுவரை தமிழகத்தில் எந்த முதல்வரும் செய்திராத சாதனையை செய்தார் எம்ஜிஆர் அவர்கள். பல லட்சக்கணக்கான மக்களை ஒருங்கே சந்தித்து அவர்களுக்கு நன்றி கூறி அவர்களின் நல்ல ஆசையுடன் தன் ஆட்சியை ஆரம்பித்தார். ராஜாஜி ஹால் நிகழ்ச்சியை அடுத்து அண்ணா சாலையில் அண்ணாவின் சிலைக்கு மாலை அணிவித்து அருகே அமைக்கப்பட்டிருந்த பெரிய மேடைக்கு வந்தார் எம்ஜிஆர் அவர்கள். பதவி ஏற்றதுமே மக்களை சந்திக்க வேண்டும், அவர்களுக்கு நன்றி சொல்ல வேண்டும் என்பதில் மிகவும் தெளிவாக இருந்தார் எம்ஜிஆர் அவர்கள். அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், அரசு அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள் எல்லோரும் அங்கே இருந்தனர். தமிழகம் எங்கும் இருந்த மக்கள் பலர் லாரி, வேன் பிடித்து சென்னை வந்து சேர்ந்தனர். ஜெமினி மேம்பாலத்திலிருந்து அண்ணா சிலை வரை, மறுபக்கம் காசினோ தியேட்டர் முதல் சென்ட்ரல் ரயில் நிலையம் வரை, இன்னொரு பக்கம் சேப்பாக்கம் கிரிக்கெட் மைதானம் வரையிலும் எம்ஜிஆரின் முகத்தை காண வேண்டும் என்ற ஆர்வத்தில் காலை 11 மணி வெயிலில் தார் ரோட்டில் மக்கள் உட்கார்ந்திருந்தனர். பெரும்பான்மையினர் எம்ஜிஆரை நேரில் பார்க்க முடியாத நிலை இருந்தாலும் அவர் பேசுவதை நன்றாக கேட்கும் வகையில் மைக்கு ஏற்பாடுகள் எல்லா இடங்களிலும் சிறப்பாக செய்யப்பட்டிருந்தன. பேச ஆரம்பிப்பதற்கு முன்னர் மேடையின் எல்லா பக்கங்களுக்கும் சென்று மக்களை பார்த்து கை அசைத்தார் எம்ஜிஆர் அவர்கள். அவர் கை அசைத்ததும் விசில் சத்தம், கைத்தட்டல், ஆரவாரம் பல நிமிடங்கள் தொடர்ந்து வானை பிளந்தன. குறைந்தபட்சம் என்று கணக்கெடுத்தாலும் 10 லட்சம் பேருக்கு அதிகமாக இருக்கும். தார் ரோடுகளிலும், கட்டிடங்கள், மரங்களிலும், தரையிலும் எங்கிருந்தெல்லாம் எம்ஜிஆரை அன்று பார்க்க முடியுமோ, அவர் பேசுவதை கேட்க முடியுமோ, அங்கெல்லாம் வேறு எந்த சிரமத்தையும் பொருட்படுத்தாது மக்கள் எம்ஜிஆர் ரசிகர்கள் இருந்தார்கள். மதிப்பிற்கும் பாசத்திற்கும் உரிய தமிழக அமைச்சர்களே, பாராளுமன்ற உறுப்பினர்களே, சட்டசபை அங்கத்தினர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே என்று எம்ஜிஆர் பேச ஆரம்பித்தார். அடுத்து என் ரத்தத்தின் ரத்தமான என் அன்பு உடன்பிறப்புகளே என்று எம்ஜிஆர் சொன்னதும் மீண்டும் கரகோஷம் உச்சஸ்தாயிக்கு சென்றது. எங்கும் மகிழ்ச்சி, எங்கும் ஆரவாரம். தமிழகத்தின் முதலமைச்சராக எம்ஜிஆர் 3 முறை பங்கேற்றிருக்கிறார். என்றாலும் இந்த நிகழ்ச்சி அவருக்கும் லட்சோப லட்ச எம்ஜிஆர் ரசிகர்களுக்கும் அஇஅதிமுக கட்சி தொண்டர்களுக்கும் தமிழக மக்கள் அனைவருக்குமே ஸ்மித்திங் ரொம்ப ஸ்பெஷல். அவ்வளவு பெரிய விழாவில் எம்ஜிஆர் அருகே நான் மட்டும் இருக்கிறேன் என்பது எவ்வளவு பெரிய பாக்கியம். கனவு போல் இருக்கிறது என்று நினைத்து பார்த்தாலும். இந்த கண்கொள்ளா காட்சியை லவ் ரிலேயாக நேரடி ஒளிபரப்பாக டெலிவிஷனில் வரவில்லை என்பதை இப்போது நினைக்கும்போது சற்று கஷ்டமாக இருக்கிறது. 1977இல் அந்த அளவு இந்த ஊடக விஞ்ஞானம் வளர்ச்சி பெறவில்லை என்பதே காரணம். K. Rajaram, Kalimuthu, Aranganayagam, Nanjil Manoharan, Edmund, Raja Mohammed, P. D. Saraswathi, Aranganayagam, ராகவானந்தம் உட்பட அனைத்து அமைச்சர்களும் எம்ஜிஆரின் பர்சனல் டாக்டர் PS Subramaniam ஆகியோரும் அங்கு இருந்தார்கள். மேடையில் இந்த வெற்றி என் வெற்றி இல்லை, இது உங்கள் வெற்றி, இது உங்கள் ஆட்சி, மக்கள் ஆட்சி, மக்களுக்கு செய்கிற தொண்டை மகேசனுக்கு ஆண்டவனுக்கு செய்கிற தொண்டு என்று நான் நம்புகிறேன். தமிழகமும் தமிழக மக்களும் செழிப்பாக இருக்க வேண்டும், அதுதான் என் லட்சியம். என் லட்சியத்தில் நான் வெற்றி பெற உங்களுடைய ஆசைகளை வேண்டுகிறேன் என்று பேசினார் எம்ஜிஆர் அவர்கள். மக்களின் பெருத்த ஆரவாரத்தின் இடையே அவர் பேசிக் கொண்டு இருந்தார். மேடையில் அவருடைய பாதுகாப்புக்கு என்று இருப்பவன் நான் மட்டும்தான். எனவே கவனமாக இருந்தேன். அவ்வளவு பாசத்துடன் அன்புடன் அவரை பார்க்க, அவர் பேசுவதை கேட்க மக்கள் கூடியிருந்தது எம்ஜிஆர் வாழ்க்கையிலே அவருக்கே மறக்க முடியாத நாள் என்றே நான் சொல்வேன். மக்களுக்கு நன்றி சொல்லிவிட்டு முதல்வர் பதவியை ஏற்க முதல் முறையாக அங்கிருந்து தமிழக அரசின் நிர்வாக மையமும் தலைமைச் செயலகமுமான கோட்டைக்கு சென்றார் எம்ஜிஆர் அவர்கள். தன் அறையில் சீனியர் IAS அதிகாரிகளை சந்தித்து நிர்வாகம் பற்றி பேசிக் கொண்டிருந்தார். மாலை 4 மணிக்கு தான் வீட்டுக்கு திரும்பினார். தமிழகத்தின் முதல்வராக மூன்றாம் முறையாக எம்ஜிஆர் பதவியேற்ற நிகழ்ச்சியும் அதற்கு சில தினங்களுக்கு முன் பரங்கிமலையில் நடைபெற்ற கூட்டத்தில் எம்ஜிஆர் கலந்து கொண்டதும் மறக்க முடியாத நிகழ்ச்சிகள். அமெரிக்காவில் நியூயார்க் நகரில் புரூக்ளின் ஹாஸ்பிட்டலில் சிகிச்சை பெற்று பிப்ரவரி 1985ஆம் ஆண்டு சென்னை திரும்பினார் எம்ஜிஆர் அவர்கள். அப்போது எம்ஜிஆர் உடல்நிலை பற்றி தவறான வதந்திகள் பரவி கொண்டிருந்த நேரம். அமெரிக்காவிலிருந்து திரும்பியதும் ஒரு பொதுக்கூட்டத்தில் எம்ஜிஆர் கலந்து கொள்கிறார் என்று அறிந்ததும் பல மாதங்களாக அவரை பார்க்க முடியாத மக்கள் தமிழகம் முழுவதும் இருந்து பஸ், லாரி, வேன் பிடித்து வந்துவிட்டனர். சென்னை பரங்கிமலையில் இந்திய இராணுவத்திற்கு சொந்தமான மிகப்பெரிய மைதானத்தில் 10 லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் ஆர்வத்தோடு கூடியிருந்தனர். அவரால் நடக்க முடியாது, கை கால்கள் செயலிழந்து விட்டன என்றெல்லாம் அவரது அரசியல் எதிரிகள் புரளிகளை கிளப்பிவிட்டிருந்த நேரம் அது. விமானம் வந்து நின்றதும் தானே விமானப்படிகளில் யார் துணையும் இன்றி இறங்கி வந்தார். அவர் முழு பொலிவுடன் சிரித்த முகமாக விமானப்படிகளில் இறங்கி வந்த காட்சி இன்றும் என் நினைவில் பசுமையாக இருக்கிறது. விமான நிலையத்திலிருந்து நேராக மிலிட்டரி மைதானத்திற்கு எம்ஜிஆரும் அவரது துணைவி ஜானகியும் காரில் வந்தனர். அங்கு அமைக்கப்பட்டிருந்த மேடைக்கு செல்லும் படிகளில் எப்போதும் போல வேகமாக ஓடி ஏறினார். அவர் நன்றாக இருக்கிறார், உடல் வலிமையோடு இருக்கிறார் என்பதையெல்லாம் பார்த்ததும் அங்கிருந்த லட்சக்கணக்கான மக்கள் மிகவும் உற்சாகமாகினர். அந்த கூட்டம் முடிந்த பிறகு ராமாவர தோட்டத்தில் உள்ள அவரது வீட்டுக்கு சென்றார் எம்ஜிஆர் அவர்கள். வீட்டுக்குள் அவரது மூத்த சகோதரர் எம்ஜி சக்கரபாணி காத்து கொண்டிருந்தார். எம்ஜிஆர் வீட்டுக்குள் வந்ததும் அவரை அப்படியே கட்டி தழுவினார். எங்களிடம் வேறு யாரையும் உள்ளே விட வேண்டாம் என்று சொல்லிவிட்டார் எம்ஜிஆர். எம்ஜி சக்கரபாணியின் குடும்பத்தினர் ஒவ்வொருவராக எம்ஜிஆரை சந்தித்தனர். நெருங்கிய உறவினர்கள் பலரும் எம்ஜிஆருடன் புகைப்படங்கள் எடுத்துக்கொண்டனர். எம்ஜிஆர் எம்ஜி சக்கரபாணியின் உறவு பாசம் பற்றி எவ்வளவோ சொல்லலாம். இருவரும் சிறுவர்களாக இருந்தபோது அவர்களது அம்மா சத்யபாமா கஷ்டப்பட்டு அவர்களை வளர்த்தார். இருவருக்கும் ஒரே சோப்பை தேய்த்து தான் குளிப்பாட்டுவார். ஒரு சோப்பு கட்டியில் அவ்வளவு நெருக்கம். பின்னர் அவர்கள் வளர்ந்து வாலிபர்கள் ஆனதும் கூட அதே பழக்கம் தொடர்ந்தது.
திரைப்படத்துறையில் எம்ஜிஆர் நுழைந்த பிறகு ஒரே சமயம் ஷூட்டிங்கில் இருந்து திரும்பி வரும்போது வேறு ஒரு புது சோப்பு வாங்கி கொண்டு வந்தார். வேறு சோப்பை பார்த்ததும் அம்மாவிற்கு கோபம் வந்துவிட்டது. ஏண்டா புது சோப்பு, நீயும் அண்ணனும் ஒரே சோப்பில் குளிக்கிறத நிறுத்தப் போகிறாயா என்று அம்மா கேட்க, தாயின் அன்பையும் சகோதரர்களின் ஒற்றுமை மேலே இருந்த அக்கறையையும் உணர்ந்த எம்ஜிஆர் அந்த புது சோப்பை தூக்கி எறிந்து விட்டாராம். ஒரே சோப்பு பழக்கம் தொடர்ந்தது. தமிழ் சினிமாவில் பெரியவர் என்றால் அது எம்ஜி சக்கரபாணியையும் சின்னவர் என்றால் எம்ஜிஆரையும் மட்டும்தான் குறிக்கும். சின்னவர் வந்துவிட்டார், சின்னவர் கேட்கச் சொன்னார், சின்னவர் மேக்கப் போட்டுக் கொண்டிருக்கிறார், சின்னவர் சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறார் என்பதையே சொல்பவரும் சரி கேட்பவர்களும் சரி மிகுந்த மரியாதையோடும் சொல்லுவார்கள். அந்த காரண பெயர் எம்ஜிஆரை மட்டும் குறிக்கும் என்பதால் எம்ஜிஆரும் இறுதி வரை தன் அண்ணன் மீது அளவு கடந்த பாசமும் மரியாதையும் வைத்திருந்தார். அதேபோல் சக்கரபாணியும் தன் தம்பி பெற்ற ஒவ்வொரு வெற்றி, செய்த சாதனைகள் திரைப்படத்துறையிலும் சரி, அரசியலிலும் சரி, பொது வாழ்க்கையிலும் சரி தாயன்போடு மகிழ்ந்து எம்ஜிஆரை வாழ்த்துவார். ரத்தத்தின் ரத்தமான என் உடன் பிறப்புகளே என்று பொதுக்கூட்டங்களில் பேசும்போதெல்லாம் எம்ஜிஆர் குறிப்பிடுவார் என்பதும், அவர் அந்த மந்திர வார்த்தைகளை உச்சரித்ததும் கூட்டத்தில் பயங்கர ஆரவாரம், கைத்தட்டல் பொங்கும் என்பதும் அனைவருக்கும் தெரிந்த விஷயம். திண்டுக்கல் இடைத்தேர்தல் பிரச்சாரத்திற்காக எம்ஜிஆர் 1973 சென்றிருந்தார். மதுரையில் பாண்டியன் ஹோட்டலை அடுத்துள்ள டூரிசம் ஹோட்டலில் தங்கியிருந்தார் எம்ஜிஆர். அப்போது அவரது அறையில் மாயத்தேவர், அதிமுக சார்பில் பார்லிமெண்ட் தேர்தலில் போட்டியிட்டு வென்ற முதல் வேட்பாளர் கம்யூனிஸ்ட் தலைவர் KT Thangamani ஆகியோர் உடனிருந்தனர். நானும் அங்கு இருந்தேன். எம்ஜிஆரிடம், அண்ணே, பொதுக்கூட்டங்களில் பேசும்போது நீங்க எப்போதும் ரத்தத்தின் ரத்தமான என் உடன்பிறப்புகளே என்று நம் தொண்டர்களையும் மக்களையும் அழைக்கிறீர்களே, அதற்கு என்ன காரணம் என்று கேட்டேன். எனக்கு மறுபிறவி கொடுத்தது இந்த மக்கள்தான். ராதா அண்ணன் என்னை சுட்டபோது என் உயிரை காப்பாற்ற எத்தனையோ பாட்டில் ரத்தம் தேவைப்பட்டது. அவற்றையெல்லாம் எந்த சகோதரர் சகோதரிகள் அன்புடன் எனக்கு கொடுத்தனரோ அது எனக்கு தெரியாது. அவர்கள் அனைவரும் தங்கள் சிரமங்களை பார்க்காமல் என்னை உடன் பிறந்த சகோதரனான நெருக்கமான உறவாக கருதி எனக்காக ரத்தம் கொடுத்திருக்கின்றனர். அவர்கள் கொடுத்த ரத்தம்தான் என்னை மறுபிறவி எடுக்க வைத்தது. அதனால் அவங்க எல்லோரும் என் உடன்பிறப்புகள் தான். எனவேதான் ரத்தத்தின் ரத்தமான என் அன்பு உடன்பிறப்புகளே என்று உளமாற அவர்களை ஒவ்வொரு கூட்டத்தில் பேசும்போது அழைக்கிறேன் என்று கூறினார் எம்ஜிஆர் அவர்கள்.